இந்த மூன்று பெயர்ச்சிகளும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. இப்போ குரு பெயர்ச்சி வந்து ஒரு ராசிக்கு ஒரு மாதிரி வருது அப்படின்னா, சனி பெயர்ச்சி அதே ராசிக்கு வேற மாதிரி வருது, ராகு கேது பெயர்ச்சி அதே ராசிக்கு வேற மாதிரி வருது. அவ்வகையில முதல் பெயர் ராசியாகப்பட்ட மேஷ ராசிக்காரர்களுக்கு எல்லாம் அதிர்ஷ்டத்தை நம்பி தொழில் செய்பவர்களோ, ஷேர் மார்க்கெட் பண்றேன் குருஜி, நான் வந்து சினிமா படம் எடுக்கிறேன், நான் யூடியூப் பண்ணலான்னு இருக்கேன், நான் வந்து சின்னத்திரை நாடகங்கள் பண்ணலான்னு இருக்கேன், என்ன பண்றீங்க? மேஷராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நன்மைகள். மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்திலே ராகு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காம்பினேஷன், இந்த ராசி பலனை வேற எங்கேயும் கேட்க முடியாது, நான் மட்டும்தான் அந்த மாதிரி சொல்றேன். காம்பினேஷன் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மூன்றும் சேர்த்த மிங்கிள்டு. இந்த ஒரு பதிவு பார்த்தா போதும், வேற எதுவும் பார்க்க தேவையில்லை.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு புத்தாண்டும் நாம் கிரகப் பெயர்ச்சிகளை சந்தித்து வருகிறோம். ஒவ்வொரு கிரகப் பெயர்ச்சியும் நம் வாழ்வில் ஒவ்வொரு விதமான முன்னேற்றங்களை தருகிறது. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதுக்காகவே காத்திருந்து ஒவ்வொரு குரு பெயர்ச்சிக்காகவும் கோயில் வாசல்ல தவமா தவம் எடுக்கிறவங்கள பார்க்குறோம். கோடிக்கணக்கான மெய்யன்பர்கள் குரு பெயர்ச்சிக்காக ஆலங்குடி வாசல்லையும் திட்டை வாசல்லையும் பாடி திருவலிதாயம் வாசல்லையும் இருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி சனி பெயர்ச்சின்னா களகட்டம், திருநள்ளாறு ஆகட்டும், குச்சனூர் ஆகட்டும், எல்லா இடமும். ராகு கேது பெயர்ச்சினாலும் திருநாகேஸ்வரம் ஆகட்டும், இந்த மாதிரிலாம். ஸோ இந்த மூன்று பெயர்ச்சிகளும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ குரு பெயர்ச்சி வந்து ஒரு ராசிக்கு ஒரு மாதிரி வருது அப்படின்னா, சனி பெயர்ச்சி அதே ராசிக்கு வேற மாதிரி வருது, ராகு கேது பெயர்ச்சி அதே ராசிக்கு வேற மாதிரி வருது. அப்போது ஒரு ராசியில் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் கவனமாக இருக்கிறாங்க. இன்னொரு ராசி இந்த விஷயம்லாம் உனக்கு அள்ளி கொடுக்குங்கிறாங்க. இன்னொரு ராசியில் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் ஆவரேஜாக இருங்கிறாங்க. நான் நல்லா இருப்பேனா, ஆவரேஜாக இருப்பேனா, இல்லை நல்லா இருக்க மாட்டேனா, இதுதான் கேள்வி. அப்படிங்கும்போது நாம் எதை பார்க்க வேண்டும் என்பதில் இருக்கிறது. நாம் எதை பார்க்க வேண்டும்? ஸோ முக்கியமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மூன்று பலன்களையும் சேர்த்து ஒரு காம்போவாக ஒரு காம்போவாக நாம் பார்த்தால் எப்படி இருக்கும்? ஒரு காம்போவாக இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே ஒரு காம்போவாக பார்த்தா எப்படி இருக்கும் என்று பார்த்தால், அதைத்தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம், நம்மளுடைய இந்த பதிவினுடைய நோக்கம். மூன்றும் ஒரே இடத்துல கிடைச்சா எப்படி இருக்கும்? அவ்வகையில் முதல் பெயர் ராசியாகப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? சனி உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார். பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய சனியை நாம் என்ன சொல்றோம், விரயச்சனி அப்படிங்கிறோம். விரயச்சனி, ஏழரை சனியோட ஸ்டார்டிங் பீரியடு என்னென்னமோ சொல்றோம்.
இந்த விரயச்சனி வரும்பொழுது என்ன ஆகும்னா நம்ம வந்து நிறைய செலவாயிடும், அப்படியாக்கும் இப்படியாக்கும். பன்னிரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும்பொழுது உங்கள் கையில் காசே இருக்காது, நீ ரொம்ப கஷ்டப்படணும், அப்படி பண்ணு இப்படி பண்ணலாம் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அதெல்லாம் உண்மை அல்ல. விரயச்சனி வரும்பொழுது சனி பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது நஷ்டம். அந்த நஷ்ட இடத்துல சனி பகவான் வரும்பொழுது பத்து வருஷமா என் கூட ஒரு துரோகி சுத்திட்டு இருக்கான், அவன் என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் சனி வந்த பத்து நாள் அவனை கண்டுபிடிச்சு தூக்கி வெளியே போட்டுருவார். அதான் சனி பகவானுடைய தனிச்சிறப்பு. அந்த துரோகியை கண்ணு முன்னாடி காட்டுறார் சனி பகவான். ஸோ பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தேவையற்ற விரயங்களை, எதெல்லாம் வெட்டி செலவு, வீண் செலவு, ஆடம்பர செலவு, டாம்பீக செலவு, இதெல்லாம் குறைக்கிறார். பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சனி பனிரெண்டு ஒன்று இரண்டை பார்க்கிறார். இரண்டுங்கிறது என்ன? துரு இரண்டுங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், பேச்சு ஸ்தானம், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இந்த வாக்கு, பேச்சு, தனம் இதெல்லாம் சனி பகவான் பார்க்கும் பொழுது பணம் பல வழிகளில் வருவதற்கான வழிகளெல்லாம் இந்த சனி பகவான் உண்டு பண்ணி தருகிறார். பணம் பல வழிகளில் வரும், சும்மாலாம் கிடையாது. பணம் வருவதற்கான வழிகள் எல்லாம் மிக அதிகபட்சமாக எப்படி எப்படிலாம் நமக்கு பணம் வரணுமோ அப்படி எப்படிலாம் பணத்தை சேமித்து தருகிறார். அடுத்ததாக சனி பகவான் வந்து எதை பார்க்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டை பார்க்கறதுனால கண்ணு, நேத்திரம், அதாவது கண்ணு, தொண்டை போன்ற சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வேலை கிடைக்க போகுது. யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ, ரொம்ப கஷ்டப்படுறேன் குருஜி, எனக்கு ப்ராப்பரான ஜாப் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை, நான் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படி, இந்த வருடம் உங்கள் வருடம், உங்களுக்கு இந்த வருடம் நிச்சயம் வேலை கிடைக்கும். வேலை கிடைப்பதற்கான சூப்பர் வருடம்னா அது இந்த வருடம் தான். அதே மாதிரி ஆறாம் இடம்ங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம். அப்ப இந்த வியாதி, கடன், கஷ்டமெல்லாம் சரியாகக்கூடிய அற்புதமான நேரம் இந்த சனி பகவான் ஆறை பார்க்கும் இடம். சனி பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது என்ன? பாக்யஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. பானை பிடிச்சவ பாக்கியசாலி, அதிர்ஷ்டம். யாரெல்லாம் அதிர்ஷ்டத்தை நம்பி தொழில் செய்பவர்களோ, ஷேர் மார்க்கெட் பண்றேன் குருஜி, நான் வந்து சினிமா படம் எடுக்கிறேன், நான் யூடியூப் பண்ணலான் இருக்கேன், நான் வந்து சின்னத்திரை நாடகங்கள் பண்ணலான் இருக்கேன், என்ன பண்றீங்களோ அது டபுள் மடங்கு அதிகமாகக்கூடிய அம்சங்களை இந்த சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். ஆறு தாண்டி செல்லும் யோகங்களை, நான் இங்கிருந்து கர்நாடகா போகலான்னு ஆசைப்படுறேன், ஆந்திரா போகலான்னு ஆசைப்படுறேன், நான் வந்து ஹைதராபாத் போகலான் இருக்கேன், இது போகலான் இருக்கேன், பீகார் போகலான் இருக்கேன், எங்கே போறீங்களோ அந்தந்த ஊருக்கு நீங்கள் போறீங்க, அங்கே ஒரு வேலை கிடை வேலை கிடைக்குது, அங்கே போய் செட்டில் ஆகுறீங்கன்னா அதற்கான யோகங்களை இந்த காலம் உருவாக்கி தரும். தமிழ்நாட்டில் எனக்கு என்னால் பண்ண முடியல, நான் வேற வேறு மாநிலங்களில் பொழைச்சிக்கிறேன், அல்லது இதை பார்க்குற மற்ற மாநிலத்துக்காரங்களாக இருந்தால் அந்த ஊரில் பிழைக்க முடியல, இங்கே வந்து பிழைக்கிறேன், அந்த மாதிரி ஷஃப்லிங்.
அடுத்ததாக குரு பகவான் பனிரெண்டு குடையவர் மூன்றாம் வீட்டிலே மறைகிறார். மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது உண்டாகிறது. விபரீத ராஜயோகம். சாதாரண நிலைமையில இருந்தேன், என்னுடைய லெவல் அப் ஆயிடுச்சு, நான் வந்து வேற லெவலில் போயிட்டேன். நான் ஒரு சூப்பர்வைசரி லெவலில் இருந்தேன், இப்போ நான் வந்து ஒரு மேனேஜரி லெவலுக்கு போயிட்டேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். பன்னிரெண்டு கூடையவன் மூன்றில் மறைகிறார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழுங்கிறது சுக்கிரன். சுக்கிரனை குரு பார்க்கும்போது என்ன ஆகும்னா கலத்திரஸ்தானம் அதிகமாகிறது. கலத்திரம். அப்போ யாரெல்லாம் லவ் பண்றீங்களோ, யாரெல்லாம் கலத்திரக்காரங்க உங்களை லவ் பண்றீங்களோ, உங்க கல்யாணம் அரேஞ்சு மேரேஜ் போன்றவை ஏற்படும். முதலில் காதலுக்கான வெற்றி என்பது நிறைய சேனல்ல சொல்றேன். காதலுக்கான வெற்றி, காதலன் காதலியை ஏத்துக்கிறது, காதலி காதலனை ஏத்துக்கிறது, அது காதலின் வெற்றி. அதன் அடுத்த வெற்றி என்ன? அது ரெண்டு பேரும் பெற்றவர்கள் ஏற்றுக்கொள்வது. அதன் அடுத்த நிலை வெற்றி வெற்றி என்ன? அதை ஊர் மெச்ச வாழ்வது. இதுதான் உண்மையான காதலின் வெற்றி. அந்த காதலின் வெற்றி அந்த குரு பகவான் தருகிறார். ஆறாம் வீட்டை ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது இந்த குரு பகவான் உங்களோட ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதுங்கிறது பாக்யஸ்தானம். அதிர்ஷ்டம் பல வழிகளில் வரும். உங்களுடைய தொழில் சார்ந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பல்கி பெருகும். அடுத்து குரு பகவான் பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக. பதினொன்னாம் இடம் என்பது என்ன அப்படின்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது லாபம் பல மடங்கு அதிகரிக்கிறது. எது எதெல்லாம் லாபமோ, நான் வந்து ஒரு காரியம் தொடங்குறேன், இந்த காரியத்தில் எனக்கு லாபம் வருமானு தெரியும். எது இந்த வார்த்தை அடிக்கடி பயன்படுத்துவோம். அதனால எனக்கு என்ன லாபம், இதை நான் அப்படி செய்யறேனே, இதனால எனக்கு என்ன லாபம். லாபத்துக்காக தான் நம்ம எதா இருந்தாலும் செய்யறோம். எந்த ஒரு காரியத்தை நீங்க செய்தாலும் அதனுடைய நோக்கம் என்ன? லாபம். அந்த லாபத்தை என்ன பண்றாரு குரு பகவான்? அதிகப்படுத்துகிறார். லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து அதுல ஏற்கனவே ராகு இருப்பதால் குரு சண்டால யோகம் என்பது உருவாகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நன்மைகள். மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்திலே ராகு, அப்ப லாபத்தை தரும் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். அதே மாதிரி பா ஐந்தாம் இடம் என்பது யோகம், யோகத்தை தரும் இடத்திலே கேது இருக்கிறார். ராகு பதினொன்னில், அதே மாதிரி கேது வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில். ஆக பயங்கரமான மிதமிஞ்சிய யோகம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காம்பினேஷன், இந்த ராசி பலனை வேற எங்கேயும் கேட்க முடியாது. நான் மட்டும்தான் அந்த மாதிரி சொல்றேன். காம்பினேஷன் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மூன்றும் சேர்த்த மிங்கிள்டு. இந்த ஒரு பதிவு பார்த்தா போதும், வேற எதுவும் பார்க்க தேவையில்லை. இந்த ஒன்று பார்த்தா போதும், வேற எதுவும் பார்க்க தேவையில்லை. நம்ம ஆன்மீக பரிகார சேனலுடைய ராம்ஜி சாரோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தா போதும், வேற எதுவும் பார்க்க தேவையில்லை. காரணம் என்ன? சனி பெயர்ச்சி சொல்லியாச்சு, குரு பெயர்ச்சி சொல்லியாச்சு, ராகு கேது பெயர்ச்சி சொல்லியாச்சு. வேற ஏதாவது பார்த்து மனசு குழப்பிக்க வேண்டாம், இதுதான் நடக்கும். ஆக மேசராசிக்காரர்களுக்கு மூணுத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது செலவீனங்கள் குறைய போகிறது.
உங்களுடைய லெவலப் ஆக போகிறது சனியால். குருவால் உங்களுடைய காதல் வாழ்க்கை சக்சஸ் ஆக போகிறது, அதிர்ஷ்டம் அதிகமாக போகிறது, லாபம் வரப்போகிறது. சிம்பிள். ஆக மேஷராசிக்காரர்கள் தன்னிலை உயர்வீர்கள். நூற்றுக்கு நூறு மார்க். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நாங்க கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த ராசி பலன்கள், அதே மாதிரி ஆன்மீக பரிகார தகவல்கள் உடனுக்குடனே உங்க இல்லம் தேடி வரும். அதே மாதிரி ராம்ஜி சாரை அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா நீங்க சந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லயோ இல்ல ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.